उम्मेरा मेदमृषम महांतमादिक च वर्णनम सस्तुवारे सर्वानि रूपाणि विजत्य धीरः आमानि कृत्वा भ धन्यधास्ते साम्राज्यं भौज्यं तु स्वराज्यं वैराज्यं परमेष्टं राज्यं महाराज्यमार्यवच्यं यन सम्बन्धपद्यायात् सर्वभौमं सर्वायुः அப்பா நம்ம ஊர்ல இந்த நாகப் ஏன் இவ்வளவு சிறப்பா கொண்டாடுறாங்க நாகம்மா

நம்ம ஆளுங்களை எல்லாம் ஆத்துக்கு போய் குளிச்சு முழுகிட்டு வர சொல்ல சம்பிரதாயம் மாறி போனால்தான் இந்த சங்கடம் எல்லாம் வருது வாமா ஏங்க அண்ணன் என்னமோ அந்த பணம் கொடுக்கலங்கிறாரு ராகுனோட அப்பா என்னமோ அந்த பணம் கொடுத்ததா சொல்லி செத்துட்டாரு அப்ப அந்த பணத்தை அவர் கொடுக்கலையா இவர் வாங்கலையா அவர் பணம் அனுப்புனது என்னவோ உண்மை அந்த பணம் பெரியவர் கைக்கு வரலங்குறது அதை விட உண்மை அந்த பணத்தை இடையில் அழுத்தினது நான் தான் இந்த விஷயத்தை இத்தனை நீ சொல்லல சொல்லலான்னு இருந்த இந்த உலகம் எவ்வளவு அமைதியாக இருக்கிறது இந்த உலகத்தினருக்கு அந்த உலகம் அமைதியாக தோன்றும் அந்த உலகத்தினருக்கு இந்த உலகம் அமைதியாக தோன்றும் எந்த உலகத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த உலகம் பிடிக்காது அதுதான் ஸ்ரீஷ்டின் ரகசியம் சரியாக சந்தாய் வா போகலாம் கொஞ்சம் தங்கியூ செல்லலாமே ஐயோ வேண்டாம் இன்று சந்திர கிரகணம் கிரகண சமயத்தில் நாம் பூலோகத்தில் இருந்தால் நாம் சக்தி அழிந்து விடும் என்று தெரியாது அதிலும் உன்மீது பகை கொண்டாளைதான் தந்திரன் இந்த சமயத்தில் அதிக நேரம் இங்கிருப்பது நல்லதல்ல வா போகலாம்

தேவி வரவில்லையே என்ன செய்வது நாம் போய்விடலாமா இல்லாவிட்டால் நாகராஜன் ஆத்திரம் கொள்வார் கிரகணம் பிடிக்கிறப்ப செய்யற ஸ்நானத்தை பிடி ஸ்நானம்னா கிரகணம் விடுறப்ப செய்யற ஸ்நானத்தை విడు ஸ்નાனம் சொல்லுவாங்க. அம்மா இது பேய் நீர் இருக்கு நமக்கு எதுக்கு மඹ? பாம்பே தான பிச்சண்ணா. சும்மா இரு. குழந்தை இவன் நெருப்புக்கு மத்தியில தவிக்குது பாத்துக்கிட்டு சும்மா இருக்காதடா. அம்மா அம்மா நானும் மாட்டேன். அவளுக்குள்ளோண நீ ஒருத்தன்தான் போயிட்டு இனி அவ வாழ்வு எங்களுது ஆஸ்தி எங்களுது அவளை என்ன செஞ்சாலும் அதை பத்தி கேக்குறதுக்கு அவளுக்கு யாருக்கான இருக்காங்க தோணை அவனும் இல்ல